ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொலி, நம்ம ஒரு நிறுவனம் சார்ந்து நம்ம வீடியோக்கள் வந்து நம்ம யூடியூப் சேனலில் பதிவிட்டுருந்தோங்க. இனி நம்ம அதை சார்ந்த வீடியோக்கள் எதுவும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. அதோடைய பெயரையோ அதோடைய இமேஜையோ கூட நம்ம பயன்படுத்த மாட்டோங்க. இது நூறு சதவீத உண்மை. அதனால் இந்த டைம் ரொம்ப தெளிவாக கிளியராக இருக்கிறேன். காரணம் என்னென்னா, இதை பற்றி ஃபுல்லாக வந்து நம்மளுடைய லீகல் அட்வொகேட் வந்து நம்ம எல்லாம் ஃபுல்லாக கேட்டுட்டேங்க. அவர் சொன்ன சட்டத்திட்டத்தின்படி இது உண்மையிலேயே வந்து பெரிய அளவுக்கு நமக்கு பேக் ஃபயர் தந்துடும். ஓகேங்களா? குறிப்பாக ஒரு நிதி மோசடி சார்ந்த ஒரு நிறுவனம் வந்து கோர்ட்டில் இருக்குது, கேஸ் போயிட்டுருக்குதுன்னா அதோடைய லோகோவோ அதோடைய நேமையோ பயன்படுத்தி ஆதரவு கம்பல்சரி ஆதரவு வந்து கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? இதன் மூலிமா நண்பர்களுக்கு, இந்த நிறுவனம் சார்ந்த வீடியோ போட்டுருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். குறிப்பாக சொல்ல போனால் மோட்டோ மாஸ்டர், இந்த வீடியோ மேபி நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா புரிந்து கொள்ளுங்கள். இது நிச்சயம் உங்களுக்கு வந்து ஒரு சட்ட ரீதியான பிரச்சனைக்கு வந்து நீங்கள் ஆளாயிருவீங்க. ஆல்ரெடி எதிர்கொண்டிருப்பீங்க. மேலும் பிரச்சனைக்கு வந்து ஆளாக வேண்டாம். கம்பெனி தரப்புலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி என்னமோ ஒரு நியூஸ் வெளியிட்டிருந்தாங்க செய்தி ஊடகம் மூலியமாக, பத்திரிகை வாயிலாக. இதுமாரி எங்கள் நிறுவனம் சார்ந்து பெயரையோ லோகோவையோ பயன்படுத்தி செய்தி வெளியிட்டால் அதுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது. மீறி அவங்க இதேமாரி பண்ணிகிட்டு இருந்தால் அவங்க மீது வந்து சட்ட ரீதியான வழக்கு தொடரப்படும் அப்படின்னு சொல்லி நிறுவனம் சார்ந்தே வந்து அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதை கூட பார்த்திங்கன்னா நேற்று லைவில் வந்து நண்பர்கள் வந்து அதெல்லாம் பேசிக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்குதுன்னா, எதிர்த்தரப்பு ரெடியாக இருக்கிறாங்க. அவங்க கொடுத்த அந்த ஒரு காலக்கெடு, அவங்க கொடுத்த வாய்ப்பு, இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலை அப்படின்னா, ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் இப்போ நான் சேஃபாக வந்து எஸ்கேப் ஆகிட்டேன். ஆனால் நண்பர் மோட்டோ மாஸ்டர், ஓகேங்களா? ஏன்னா நல்லா பேசுகிறீங்க. நான் உண்மையிலேயே வந்து நான் உங்களுக்கு ஒரு நண்பராக இருந்து ஒரு அட்வைஸ் நான் கொடுக்குறேன். மறுபடியும் வழக்கில் போய் மாட்டிக்கிட்டு அதுக்காக கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி அலைய வேண்டாம். ஏன்னா நான் ஆல்ரெடி அதில் எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. நம்ம மேலே ஆல்ரெடி எஃப்ஐஆர் வந்து பதிவாகி அது கோர்ட்டுக்கு போய் அங்கே மறுபடியும் சொன்ன அந்த கோர்ட்டில் வந்து வாய்தா வர டைம்லாம் போய் நம்ம காலையிலேருந்து நின்று எப்போ நம்மளை கூப்பிடுவாங்க, எப்போ விசாரணை செய்வாங்கன்னு சொல்லி அது வாய்தா மேலே வாய்தா போய் லாஸ்ட்டாக ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குற்றத்தை ஒத்துக்கிட்டு வெளியே வந்தேன், ஃபைன் கட்டிட்டு. ஏன்னா இது வந்து ஃபேமிலி பிரச்சனை, அதனால் வந்து என்னென்னா சிறை தண்டனை அளவுக்கு போகலை. நானே குற்றத்தை ஒத்துக்கிட்டு அதுக்கான பெனால்ட்டி, ஓகேங்களா, மூணு செக்ஷன்ஸுங்க பேரில் கேஸ் ஃபைல் ஆயிருந்துச்சு. அது பெரிய பெரிய செக்ஷன் தான் இருந்தாலும் எதிர் தரப்பும் என்னுடைய தரப்புலையும் சேர்ந்தே வந்து குற்றத்தை ஒத்துக்கிட்டுங்க. அதனால் இது ஒரு அன்பு வேண்டுகோளாக நண்பரை எடுத்துக்கொண்டு இனி நீங்கள் இதை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா வினோத் அஃபிஷியல் உங்களுக்கு தெரியும், கம்பெனியே என்னது தான், கம்பெனிகிட்ட வந்து அஃபிஷியல் டீட்டெயில்ஸ்லாம் கிடைக்குதுன்னு சொல்லி அவர் பாட்டுக்கு அடிச்சு விட்டுட்டு இருந்தார். பார்த்தா தான் தெரிஞ்சிச்சு அவர் யூடியூப் இன் இன்கம்காக அவர் பேசினார். சரி, அப்போ நான் எதற்கு இதை பற்றி நம்ம இந்த நிறுவனத்தை சார்ந்து வீடியோக்கள் வந்து போட்டிருப்பேங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து தெளிவுபடுத்திக்க விருப்பப்படுறேன். ஏன்னா இனி வீடியோ வராது. அதை தாண்டி கம்பெனிக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு ஒரு சிலர் வந்து என்னுடைய மனசை நோவடிச்சிருக்கிறீங்க. அவங்கெல்லாம் ரொம்ப வச்சு செய்யணும்னு ஆசை. அது லைவில் வரும்போது வருவாங்க, திட்டி விடுவேன். ஆனால் அதுவும் பண்ண முடியாது. இனி லைவோ வீடியோவோ அதை சார்ந்து என்னாச்சும் ஒரு கம்யூனிட்டி டேப் ஒரு போஸ்ட்டு கூட நான் போட போகிறது கிடையாது. அதனால் இது ஃபைனலான ஒரு வீடியோ. TAMIL ATM YouTube சேனலுடைய நோக்கம் என்னங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதன் பிறகு நண்பர்கள் வந்து நம்ம கூட பயணிக்க விருப்பப்பட்டால் நம்மளுடைய TAMIL ATM WhatsApp குரூப்புடைய லிங்க்கு நான் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்குறேன். ஜாயின் பண்ணாதீங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. பெரிய அளவுக்கு முதலீடு இல்லாதது, நீங்கள் அந்த முதலீடு கூட சுத்தமாக இல்லாமல் உங்களோட உழைப்பை மட்டும் பயன்படுத்தி ஒரு லீகல் கவர்மெண்ட் லைசன்ஸ் பெற்று பல ஆண்டுகளாக செயல்பட்டு ஆன்லைன் மூலியமாக ஏர்ன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு பிஸ்னஸை நீங்கள் கற்றுக்கிட்டு நம்ம கூட பயணிக்கலாம். அதுக்கான உதவிகள் வந்து எந்த டைமில் வேணாலும் நம்ம தரத்துக்கு தயாராக இருக்கிறேங்க. ப்ளஸ் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணால் மட்டும்தான், கால் பண்ணால் கால் எடுக்க மாட்டேன். ஃபோனுடைய கதிர்வீச்சு தாக்கம் எனக்கு தலைவலி வரும். அதிகப்படியான பீப்புள்ஸை வந்து நான் ஹேண்டில் பண்ணுறேன். ஓகேங்களா? அதனால் ஏதாவது வாட்ஸ்அப் சேட்டிங் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் குரூப்பில் இருங்க, அப்டேட் வரும். சரி, TAMIL ATM வந்து சேனலுடைய அப்டேட் நோக்கம் இதை சார்ந்து எதுக்கு நிறுவனம் சார்ந்து நான் வீடியோ போட்டேன் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கடை கடையாக ஏறி இறங்கி நெட் சென்டரு, மொபைல் ஷாப்பு, க மளிகை ஸ்டோரு, டெய்லர் ஷாப்பு, ஓகேங்களா, இதுமாரி நம்ம ஏறி இறங்கி எங்களுக்கு வந்து தகவல் சொல்லி கிராமத்தில் படிக்காதவங்களாம் எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இதை சொல்லி கொடுத்து நான் அந்த தொழிலில் வந்து கற்றுக் கொடுத்து அது மூலிமா ஏர்ன் பண்ணி அவங்க மூலிமா எனக்கு ஒரு இன்கம் கம்பெனி தருவாங்க. இதெல்லாம் பெறத்துக்குள்ளாத ஒரு ஒரு டைம் பிடிக்கும். ஓகேங்களா? டக்குன்னு எல்லாத்தையும் புரிய வச்சு கொண்டு வர முடியாது. ஆனால் ஆல்ரெடி ஆன்லைனில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆன்லைனுங்கிறது வந்து நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே பல பெண்கள் வந்து வெளி வேலைக்கு வந்து ஹஸ்பண்ட் விட மாட்டாங்க. மாற்றுத்திறனாளி பெண் சகோதரிகள் இருப்பாங்க. நீங்கள் எல்லாமே வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறதுக்காக நீங்கள் அடிஷ்னலாக இது ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக கூட பண்ணுவீங்க. அப்படிங்கும்போது உங்களை நான் டார்கெட் பண்ணால் எளிமையாக வந்து உங்களுக்கு புரிய வச்சு சட்டுன்னு இந்த பிஸ்னஸ்குள்ளே கொண்டு வர முடியும். இதில் நீங்களும் பிழைப்பீங்க, உங்கள் மூலிமா நானும் பிழைப்பேன். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய டார்கெட்டுக்கான ஐடியா. இந்த ஐடியா வந்து நான் எப்படி வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கும்போது தான் கோயம்புத்தூரில் திடீர்னு ஒரு கூட்டம் வந்து நிறுவனம் சார்ந்து கூட்டப்படுது. அது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக சோசியல் மீடியா ப்ளஸ் செய்தி ஊடகங்கள், பத்திரிகை ஊடகங்கள்லாம் வெளியே வந்துச்சு. அப்போ அதை பார்த்தேன், அதை டார்கெட் பண்ணேன். அதன் பிறகு இந்த நிறுவனத்தை சார்ந்து நம்ம வந்து தகவல் திரட்ட பார்க்குறேங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பை டெவலப் பண்ணேன், ஒர்க் பண்ணேன், அந்த அஞ்சு ரூபா வந்துச்சு. ஆனால் பணம் கட்டலை. ஏன்னா பிரச்சனை வந்து பெருசாகிடுச்சு, கேஸ் வரைக்கும் போயிடுச்சு, எம்டி கைதும் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு நம்ம உஷாராக பணம் கட்டலை. பணம் கட்ட போகிறதும் கிடையாது. அப்படியே கட்டியிருந்தாலும் அந்த ஃபேஸ் ஃபேஸ் பேக் அப்படின்னு சொல்லி ஒரு த்ரீ சிக்ஸ்டியா சிக்ஸ்டி ஹண்ட்ரடாக தெரில, மறந்துட்டேன். அந்த பேக் மட்டும் தான் மிஞ்சி போனால் போட்டிருப்பேன். ஓகேங்களா? உண்மை சொல்லப்போனால் இன்றைக்கி எதிர் தரப்புலேருந்து எனக்கு வார்னிங் செகண்ட் டைம் கொடுத்துட்டாங்க.
மூணாவது டைம் வந்து கொடுக்க மாட்டாங்க, அது எனக்கும் தெரியும். இன்னொன்று, அவங்க பேசாமல் இருந்தாலும் என் வாய் சும்மா இருக்காது. நாமளாக வந்து ஏழரை கூட்டிக்குவேன், தேவையில்லாமல் என் தலையிலே நானே மண்ணவாரி போட்டுக்குவேன். அதுமாரி எனக்கு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நேரம் சரியில்லைங்கிறத நான் உணர்ந்ததுனால டக்குன்னு அப்படியே பேக்கப் ஆகி வெளியே வந்துட்டேன். அண்டு ப்ளஸ் இப்போ என்னென்னா, எளிமையாக மக்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் கொண்டு வந்துட்டேன். ஆன்லைன் பிஸ்னஸ் ஒர்க் பண்ணியிருந்தீங்க. இந்த பிஸ்னஸ் வந்து பெரிய முதலீடெல்லாம் கிடையாது. அதேமாரி இந்த நிறுவனத்தில் நீங்கள் தாராளமாக நம்பலாம். பதினேழு வருஷமாக இருக்கிறாங்க. தமிழ்நாடு கம்பெனி, கம்பெனி கரூர் தான். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் இந்த பில் பேமெண்ட்ஸ், மொபைல் ரீசார்ஜ் இதுமாரி கம்பெனி ஆரம்பித்து, அதன் பிறகு இப்போ மைக்ரோ ஏடிஎம் மூலியமாக டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு மூலிமா பணம் எடுத்து தரலாம். கிரெடிட் கார்டுக்கு பணம் கட்டலாம். கைரேகை வச்சு பணம் எடுத்து தந்து கிராமப்புறங்களில் சர்வீஸ் பண்ணி தந்து அது மூலிமா ஏர்ன் பண்ணலாம். Mobile recharge, D T H, current bill கட்டுறது, லோன் கட்டுறது, டிராபிக் ஃபைன், இன்சூரன்ஸ் பே பண்ணுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது, ஆதார் பேன் அப்டேட் பண்ணுறது, இதுமாரி எவ்வளோ சர்வீஸ் பண்ண முடியும். இதில் நாம் இன்னும் நம்ம பிஸ்னஸ் மட்டுமே தான் வாழணும் அப்படிலாம் என்னுடைய எண்ணம் கிடையாது. நல்ல நண்பர்களை ஃபஸ்ட்டு சம்பாதிக்கிறது. இதுமாரி நான் ஆயிரம் தொழிலுக்கு அவங்களை பயன்படுத்திக்குவேன். அப்போ நம்பிக்கை அவங்களுக்கு நம்ம மேலே வரணும். இன்னொன்று, தொழிலில் ஒரு நேர்மை இருக்கணும். அதனால் என்ன, நான் என்னுடைய ஐடி, இது ப்ரைவேட் ஐடி சார்ந்து நம்ம ஒரு நெட் சென்டர் ஐடியுமே நம்ம கொடுத்தாலும் கம்பல்சரி இசேவை மைய ஐடி ஓப்பன் பண்ணிங்க, சிஎஸ்ஐடி ஓப்பன் பண்ணுங்கள், டாக்குமெண்ட் கவர்மெண்ட் டாக்குமெண்ட் ரிலேட்டடாக நல்லா ஏர்ன் பண்ணலாம். அதை தாண்டி ஒரு பேங்கை அப்ரோச் பண்ணி பிசி பாயிண்ட் எடுத்துக்கோங்க, நீங்கள் வங்கி கணக்கே ஓப்பன் பண்ணி வங்கியே நடத்தலாம் அப்படின்னு சொல்லிலாம் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது ஒரு ஜென்யூனான ஒரு ஒரு நட்பை உருவாக்குது, ஓகேங்களா? நம்பிக்கையை உருவாக்குது. இது மூலியமாக நான் பல ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து நான் கொண்டு வரேன், ஓகேங்களா? எனக்கு எந்த ஒரு பேக்கப் ப்ராப்ளமும் வந்துடாத ஒரு லீகல் கம்பெனி, கவர்மெண்ட் அப்ரூவலோட பல ஆண்டுகளாக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய, பல பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனியிலேருந்து தான் நம்ம ஆன்லைன் பிஸ்னஸை நம்ம கொண்டு வரோங்க. இது மூலிமா நல்லா வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறேன். அதை சார்ந்து நம்ம வந்து டிவைஸ் ப்ரொவைட் பண்ணுறோங்க. அதில் நமக்கு வந்து இன்கம் வருது. இப்போ நம்ம ஒரு மைக்ரோ ஏடிஎம் வந்து நம்ம சேல் பண்ணுறோங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மூலிமா நம்ம டிவைஸ் விற்பனை பண்ணால் எனக்கு அது ஒரு காசு. நீங்கள் ஆன்லைன் ப்ரை ப்ரைஸை விட நான் கம்மி கூட தரேன், ஆனால் அதில் எனக்கு காசு நிற்கிது, ஓகேங்களா? இதுமாரி மைக்ரோ ஏடிஎம் நீங்கள் டெபிட் கார்டு மூலியம் கிரெடிட் கார்டு மூலியம் பணம் கட்டி தரலாம், பணம் எடுத்து தரலாம். அதுமாரி இது. அடுத்தது பயோமெட்ரிக் டிவைஸ். இது ஒரு டிவைஸு நீங்கள் பல்காக கம்பெனியில் ஆர்டர் போட்டால் ஐநூறுரூபா நிற்கிது. ஆன்லைன் ரேட்டை விட நூறுரூபா இரநூறுவா கம்மிக்கு விற்றா கூட ஐநூறுரூபா எனக்கு டிவைஸ்க்கு நிற்கும், ஓகேங்களா? பல்காக ஆர்டர் போனோன்னா டேரெக்டாக இது வந்து பயோமெட்ரிக் டிவைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபிங்கர் மூலிமா ஸ்கேனிங் பண்ணி பணம் எடுத்தாது. ஆதாரை பயன்படுத்துகிறங்க, கைரேகை வச்சு பணம் பணம் எடுத்துறாங்கன்னா யாரும் அந்த பிஸ்னஸ் பண்ணிட முடியாது. இது வந்து பயந்துக்க பயம் பயம் வரணும் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ஆர்பிஐ கண்ட்ரோல் கீழே தான் செயல்படுறாங்க. நம்மளுடைய பாதுகாப்பு கவர்மெண்ட் தானே உறுதி பண்ணுது. ஆதார் என்ன யார் வேணாலும் பயன்படுத்த முடியுமா? யார் வேணாலும் அந்த பிஸ்னஸ் பண்ணிட முடியுமா? முடியாதுல்ல. அதுக்காக நம்ம இந்த பிஸ்னஸ் வந்து எடுத்து பண்ணுறாங்க. லீகல் பிஸ்னஸ்ஸு, பயம் இல்லாதது. இன்னொன்று, பல கம்பெனியில் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறாங்க.
நண்பர்களுக்கு ஒரு எச்சரிக்கை, என்னுடைய வீடியோவை எடுத்து அப்படியே வந்து காப்பி பண்ணி பல யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறீங்க. அது அனைத்துமே வந்து டெலீட் பண்ணிடுங்க. ஏன்னா என்னுடைய சேனல்லையே இந்த நிறுவனம் சார்ந்த வீடியோக்கள் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன். Live plus normal video shorts எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன். நீங்கள் இனி என்னுடைய வீடியோ வந்து உங்கள் சேனலில் இருக்குதுன்னா அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா நான் பாரபட்சம் பார்க்காம காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடிச்சிருவேன். இதனால் உங்களுடைய சேனல் வந்து க்ரோத் ஆகாது.